அனைவருக்கும் வணக்கம். பவானி முத்துசாமி, ALP ஜோதிடர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் முக்கியமான யூனிக்கான விஷயம்னு சொல்லுவோம். தனித்தன்மை அப்படின்றது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே உண்டு. எல்லா நட்சத்திரங்களுமே அதோட அதிபதிகள் எங்கே இருக்காங்கங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடுமே தவிர ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குன்னு தன்மைகள் வந்து இருக்க தான் செய்யும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து திருவோண நட்சத்திரம் பற்றி பார்க்க போகிறோம். திருவோணம் எல்லாருக்குமே தெரியும், அது சந்திரனுடைய நட்சத்திரம். திருவோணத்தில் பிறந்தால் ஒரு கோணத்தையாவது ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது உண்டு. அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசனாகும் யோகம் இருக்கா, இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. ஜென்ரலாகவே திருவோணம் மட்டுமே வந்து நமக்கு அரசால வைக்குமா, அரசனாக்குமா, அதில் பிறந்தவங்க எல்லாராலையுமே அந்த பதவிகளுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எல்லா நட்சத்திரங்களுமே இங்கே நல்ல நட்சத்திரங்கள் தான். இதில் வந்து இது சிறந்தது, இது தாழ்ந்தது அப்படின்ற மாதிரியான கிரகங்கள்லேயுமே அப்படி கிடையாது, நட்சத்திரங்கள்லேயுமே அப்படி கிடையாது. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த நட்சத்திரங்களை நாம் ALP ஜோதிடத்தில் வந்து ஒரு ஒரு லக்னம் நகரும் போதும் நட்சத்திரங்கள் மாறும் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க சார் Pothuvudaimoorthy சார். அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, அந்த நட்சத்திரங்கள் போகும்போது அதோடைய அதிபதி என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காங்க, எங்கே இருக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் பலன்கள் அமையுமே தவிர நட்சத்திரங்கள் மட்டுமே பலன்களை கொடுத்துறாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சில நட்சத்திரங்களுக்கு ஆதிபத்தியம் சரியாக இருக்காது. சில நட்சத்திரங்களுக்கு நம்ம அதோடைய கிரகம் அதிபதியான கிரகம் வந்து இருக்கிற இடம் வந்து சரியில்லாமல் இருக்கும். ஸோ அது எல்லாமே நல்ல நிலைமையில் அமைந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஜென்ரலாக திருவோணத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து நிறைய சாதிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த பலம் அதிகமாக இருந்திருக்கும். நம்ம பிறந்த தசாபுக்தி வச்சு தான் நம்ம பிறந்த நட்சத்திரங்கள் கணக்கிடப்படுது. பிறந்தப்போ சந்திர தசையில் பிறக்கிறாங்க, அதுவும் திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கங்கிறப்போ அவங்களுக்கு சந்திரன் ஆளுமை எப்படி இருக்குது, காலங்கள் மாற மாற அவங்க வளரும்போது அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி லக்னங்கள் வளரும்போது அன்றைய காலகட்டங்களுக்கு அவங்க என்ன லக்னம்கிட்ட போயிட்டுருக்காங்க, என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்குங்கிறத பொறுத்து தான் அரசனாகும் ஆவோமா இல்லை நமக்கு பிரச்சனைகள் காத்துட்ருக்காங்கிறத வந்து முடிவு பண்ண முடியும். திருவோணம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் வந்து எங்கே ஆதிபத்தியம் வாங்கியிருப்பார்னா 7ஆம் இடத்துடைய ஆதிபத்தியம் வாங்கியிருப்பார். நம்ம வாமன அவதாரம் சொல்லுவோம் திருவோண நட்சத்திரத்துக்கு. அவர் வந்து மூ உலகையும் 3 அடியில் அளந்த ஒரு பெரிய விஷயம் நடந்தது. ஸோ இது எல்லாமே வந்து திருவோண நட்சத்திரம்ன்ற ஒரு காரணத்துக்காக நடந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவங்க அவங்களுடைய கிரக பலன்கள் அன்னைக்கு அவங்களுக்கான கிரக வலிமை எப்படி இருந்ததுன்றதை பொறுத்து தான் நடக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நம்ம பொதுவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. திருவோண நட்சத்திரத்தில் இப்போ ALP லக்னம் எனக்கு திருவோணத்தில் போயிட்டுருக்கு, இல்லை தசாபுக்தி வந்து எனக்கு சந்திரனோட தசாபுக்தி போயிட்டுருக்கு, அதில் வந்துட்டு நான் திருவோணத்தில் எனக்கு போயிட்டுருக்கு தசை, திருவோணத்துலேருந்து சந்திரன் தசை நடத்திட்டு இருக்காரு அப்படின்றவங்களுக்கு சந்திரன் நிற்கும் இடம் பொறுத்து தான் பலன்கள் அமையும். ஆனால் திருவோணத்துக்கு ஆதிபத்தியம் வந்து நல்ல ஆதிபத்தியம் வாங்குறாங்க. ALP லக்னம் திருவோணமாக போகுதுன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை துணை தான் அவங்கள இயக்குவாங்க. அவங்க சொந்த முடிவுகள் எடுக்கிறத விட அவங்க வாழ்க்கை துணை எடுக்கிற முடிவுகள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது எப்போ மாறுபடும்னா, அந்த அதிபதி போய் சரியான இடத்துல இல்லாத பட்சத்தில் அவங்க சொல்கிறத இவங்க ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அந்த பலன்கள் மாறுபடும். ஆனால் ALP படித்த எல்லாருக்குமே தெரியும், திருவோண நட்சத்திரம் போகக்கூடிய அந்த 4 பாதங்கள் 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் யார் அவங்கள இயக்குவாங்க ஜாதகரை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட வாழ்க்கை துணை தான். ஆணாக இருந்தால் அவங்களோட மனைவியும், பெண்ணாக இருந்தால் அவங்க கணவரும் தான் அவங்கள இயக்குவாங்க. நண்பர்களுடைய தாக்கம்ன்றதும் அதிகமாக இருக்கும். திருவோண நட்சத்திரம் போகிற டைமில் நண்பர்கள் சொல்கிறத நிறைய கேட்பாங்க. அதுக்கு மேலே அந்த சந்திரன் எங்கே இருக்காருன்றதை பொறுத்து அவங்களுடைய பலன்கள் மாறுபடும். பட் பொதுவாக திருவோணத்தில் பிறந்தால் அரசாட்சிக்கு போவாங்க, ஒரு பெரிய பதவியில் ஆள்ற மாதிரியான ஒரு நிலைக்கு வருவாங்கன்றது வந்து கண்டிப்பாக கிரக நிலைகள் பொறுத்து தான் அமையும். இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம அரசு அப்படின்றத எடுப்போம். ஆனால் திருவோண நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா சூரியன் அஷ்டமாதிபதியாக வருவார். அப்போது அஷ்டமாதிபதியாக இருக்கிறவர் இவங்களுக்கு அரசாட்சியை கொடுக்கணுன்னா அந்தளவுக்கு என்ன பவர்ஃபுல்லாக இருக்கணும், இவங்களுடைய நட்சத்திரம் என்ன வலிமையாக இருக்கணுன்றதெல்லாம் பார்க்கணும். ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகங்கள்லையும் கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இது பொதுவாக நம்ம எல்லா நட்சத்திரங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுட்டு நாங்கள் திருவோணத்தில் பிறந்திருக்கோம், நாங்கள் அரசாள்வோம் அரசனாவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான விஷயம். ALP படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே அந்த புரிதல் வரும். ஸோ இந்த ஒரு கருத்தை வந்து இங்கே பதிவு பண்ணணும்னு நினச்சேன். நன்றி.